அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சமூக அறிவியல் பாடத்தில் புவியியல் பகுதியில் அலகு 7 தமிழ்நாடு மானுட புவியியல் இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம் வாங்க. 1, தமிழ்நாட்டின் வேளாண் பருவங்களை எழுதுக. இதுதான் முதல் வினா. தமிழ்நாட்டின் வேளாண் பருவங்கள். பருவ காலங்கள் வேற, பருவங்கள் வேறு, வேளாண் பருவங்கள் வேற. இதில் பருவங்கள் தமிழ்நாட்டில் 3 பருவங்கள் இருக்குது. சொர்ணாவாரி பருவம், சம்பா பருவம், நவரை பருவம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பருவம் இருக்குது. இப்போ இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம்னா காரிப், ராபி, சையது அப்படி 3 பருவம் இருக்குது. அது இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பருவம். இப்போ தமிழ்நாட்டுக்கான பருவம் 3 தான். ஒன்று சொர்ணாவாரி பருவம், சித்திரை பட்டம்னு சொல்லுவாங்க. சொர்ணாவாரி பருவத்துக்கு இன்னொரு பேர் சித்திரை பட்டம். இது ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் விதைக்க தொடங்குவாங்க. ஆகஸ்ட்டு அல்லது செப்டம்பர் மாதங்களில் அறுவடை செய்வாங்க. அப்போ அந்த சொர்ணாவாரி பட்டத்தில் என்னென்ன பயிர் செய்வாங்க அப்படின்னா பருத்தி, திணை வகைகள் பயிர் செய்வாங்க. அடுத்தது சம்பா பட்டம். சம்பா பட்டத்துக்கு இன்னொரு பேர் ஆடிப்பட்டம். தமிழ்நாட்டில் ஆடிப்பட்டம், தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பருவம் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பருவம். ஏன்னா இதுதான் வடகிழக்கு பருவக்காற்று மழை காலத்தில் தான் இந்த பயிர் செய்வாங்க. இது விதைக்கும் காலம் பார்த்திங்கன்னா ஜூலை அல்லது ஆகஸ்ட். அறுவடை எப்போ அப்படின்னா ஜனவரி அல்லது பிப்ரவரி இந்த மாதங்களில் அறுவடை செய்வாங்க. என்ன பயிர் செய்வாங்க அப்படின்னா நெல் மற்றும் கரும்பு. இது சம்பா பட்டம். அடுத்து நவரை பட்டம். நவம்பர் மாதத்தில் விதைக்க தொடங்குவாங்க. நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்தில் விதைக்க தொடங்குவாங்க. அறுவடை காலம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி அல்லது மார்ச் இந்த மாதங்களில் அறுவடை தொடங்கும். இது பெரும்பாலும் என்ன வெயில் காலம். என்ன பயிர்கள் செய்வாங்க அப்படின்னா பழங்கள், காய்கறிகள், வெள்ளரி, தர்பூசணி இதெல்லாம் இந்த நவரை பருவத்தில் பயிர் செய்வாங்க. இயற்கை நமக்கு அழகாக கொடுத்துருக்கு. அந்த காலத்துக்கு ஏற்ற உணவு முறைகளை நமக்கு மிகச்சிறப்பாக விளைய வைக்குது. வெயில் காலங்களில் வெள்ளரி, தர்பூசணி, பழங்கள்லாம் சாப்பிடுமா இல்லைங்களா? அதெல்லாம் நவரை பருவத்தில் தான் நமக்கு கிடைக்குது. இதுதான் தமிழ்நாட்டின் வேளாண் பருவங்கள். தமிழ்நாட்டின் வேளாண் பருவங்கள் 3: சொர்ணாவாரி அல்லது சித்திரை பட்டம், சம்பா அல்லது ஆடிப்பட்டம், நவரை பட்டம். இதுதான் தமிழ்நாட்டின் வேளாண் பருவங்கள். அடுத்த கொஸ்டின், கோயம்புத்தூர் ஏன் தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுகிறது? கோயம்புத்தூர் ஏன் தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுகிறது? முதல்ல மான்செஸ்டர் அப்படின்னா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மான்செஸ்டர் அப்படின்னா இங்கிலாந்தில் அதிகமாக பருத்தி நெசவாலைகள் செறிந்து காணப்படக்கூடிய ஒரு இடம்தான் மான்செஸ்டர். மான்செஸ்டர் அப்படிங்கிற இடத்துல தான் அதிகமான பருத்தி நெசவாலைகள் காணப்படுது. அப்போ அது போல் அந்த மான்செஸ்டரோட இந்தியாவில் எங்கே அதிக அளவில் பருத்தி நெசவாலைகள் செறிந்து காணப்படுது அப்படின்னா மும்பையில் காணப்படுது. அதனால் மும்பையை வந்து இந்தியாவின் மான்செஸ்டர்னு சொல்லுவாங்க. அது போல் தமிழ்நாட்டில் பருத்தி நெசவாலைகள் எங்கே அதிகமாக காணப்படுது அப்படின்னா கோயம்புத்தூரில். அதனால் கோயம்புத்தூரை தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பருத்தி நெசவாலைகள் எங்கு செறிந்து காணப்படுகிறதோ அது மான்செஸ்டர்னு சொல்கிறாங்க. அது கம்பாரிசன் அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிப்பாங்க. இப்போ பருத்தி நெசவாலைகள் கோயம்புத்தூர் மற்றும் அதன் சுற்றியுள்ள திருப்பூர், பல்லடம், அவிநாசி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி போன்ற இடங்களில் பரவி உள்ளன. அதிகமான பருத்தி நெசவாலைகள் இந்த கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் தான் பரவி காணப்படுது. என்ன காரணம் அப்படின்னா கரிசல் மண், பருத்தி விளைச்சலுக்கு கரிசல் மண் உகந்தது. அந்த கரிசல் மண் மற்றும் நல்ல கால சூழ்நிலை இருக்கிறதால அந்த பகுதியில் நல்ல பருத்தி விளையுது. அப்போ பருத்தி நிறைய விளைஞ்சுதுன்னா அங்கே பருத்தி நெசவாலைகள் தானே இருக்கணும், சரிங்களா? அப்போ அதனால் பருத்தி நெசவாலைகள் அதிகமாக காணப்படுறதால அதை மான்செஸ்டர்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் பருத்தி விளைச்சலும் உற்பத்தியும் நெசவாளர்களுக்கு பெரிதும் உதவுகிறது. இந்த கோயம்புத்தூர் பகுதியில் பருத்தி நல்லா விளையுது, உற்பத்தி நிறைய கிடைக்குது, நெசவாளர்களுக்கு அது மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாகவும் உதவிகரமாகவும் இருக்குது. ஆதலால் கோயம்புத்தூர் தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுகிறது. 1. பருத்தி நெசவாலைகள் கோயம்புத்தூர் மற்றும் அதன் சுற்றியுள்ள திருப்பூர், பல்லடம், அவிநாசி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி போன்ற இடங்களில் பரவி உள்ளன. கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் பருத்தி விளைச்சலும் உற்பத்தியும் நெசவாளர்களுக்கு பெரிதும் உதவுகிறது. ஆதலால் கோயம்புத்தூர் தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டின் முக்கிய பல்நோக்கு திட்டங்களின் பெயர்களை எழுதுக. பல்நோக்கு திட்டம், மல்டி பர்பஸ் ப்ராஜெக்ட் சொல்லுவாங்க. அதில் நமக்கு நிறையா இருக்குது. அதில் முதன்மையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணை. மேட்டூர் அணை பார்த்தீங்கன்னா காவிரியின் குறுக்கே சேலத்தில் கட்டப்பட்டுள்ள ஒரு அணை தான் மேட்டூர் அணை. இதுக்கு இன்னொரு பேர் ஸ்டான்லி நீர்த்தேக்கன்னு கூட சொல்லுவாங்க. அடுத்தது பவானி சாகர் அணை. பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள இந்த அணை தான் பவானி சாகர் அணை. இது ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து அமராவதி அணை. இது அமராவதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஒரு அணை. இது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து கிருஷ்ணகிரி அணை. இது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரியில், நம்ம தருமபுரி கிருஷ்ணகிரி சொல்கிறோமா இல்லைங்களா, அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ளதால் இது கிருஷ்ணகிரி அணைன்னு சொல்கிறாங்க. அடுத்தது சாத்தனூர் அணை. இது திருவண்ணாமலை மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஒரு அணை தான் இந்த சாத்தனூர் அணை. அடுத்து முல்லை பெரியார் அணை. இது கேரளாவில் தேக்கடி என்ற இடத்துல பெரியார் அணை, சாரி பெரியார் ஆறு, அந்த ஆறு பேரே பெரியாறு. அந்த பெரியாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஒரு அணை தான் முல்லை பெரியார் அணை. இது ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டுள்ளது. மிகவும் மிகப்பெரிய ஒரு அணை இது. அடுத்து வைகை அணை. வைகை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஒரு அணை. இது ஆண்டிப்பட்டி பக்கத்தில் இருக்குது. வைகைனாவே மதுரை சொல்லுவோம். ஆனால் இது ஆண்டிப்பட்டியிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது. மதுரையிலிருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வைகை அணை இருக்குது. அடுத்தது மணிமுத்தாறு அணை. இது பார்த்தீங்கன்னா மணிமுத்தாற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்குது, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. அடுத்தது பாபநாசம் அணை. பாபநாசம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அணை. பாபநாசத்தில் இருக்கக்கூடிய ஒரு அணை தான் இந்த பாபநாசம் அணை. இந்த பாபநாசம் அணைக்கு இன்னொரு பேர் கரையார் அணைன்னு கூட சொல்லுவாங்க. பாபநாசம் அணைக்கு இன்னொரு பேர் கரையார் அணைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பரம்பிக்குளம் ஆழியாறு அணை. இது தமிழ்நாடு மற்றும் கேரளாவினுடைய கூட்டு முயற்சியால் கட்டப்பட்டுள்ள ஒரு அணை தான் இந்த பரம்பிக்குளம் ஆழியாறு அணை. இது பரம்பிக்குளம் மற்றும் ஆழியாறு இந்த ரெண்டு ஆறுகள் கூட 7 ஆறுகளுடைய நீர்களை இணைச்சி கட்டப்பட்டதான் இந்த பரம்பிக்குள ஆழியாறு அணை. இதுதான் தமிழ்நாட்டின் முக்கிய பல்நோக்கு திட்டங்களுடைய பெயர்கள். பல்நோக்கு திட்டம் அப்படின்னா பல நோக்கங்களுக்காக, விவசாயத்திற்காக அந்த நீரை பயன்படுத்துகிறாங்க, மின்சாரம் தயாரிப்பதற்காக பயன்படுத்துகிறாங்க, மீன் பிடிப்பதற்கு பயன்படுத்துகிறாங்க, சுற்றுலாத்தலமாகவும் பயன்படுத்துகிறாங்க. இது மாதிரி பல நோக்கங்களுக்காக இந்த திட்டங்களை பயன்படுத்துறதால இதுக்கு பேர் பல்நோக்கு திட்டம். 1 மேட்டூர் அணை, 2 பவானிசாகர் அணை, 3 அமராவதி அணை, 4 கிருஷ்ணகிரி அணை, 5 சாத்தனூர் அணை, 6 முல்லை பெரியாறு அணை, வைகை அணை, மணிமுத்தாறு அணை, பாபநாசம் அணை, பரம்பிக்குளம் ஆழியாறு அணை. அடுத்த கொஸ்டின், பறக்கும் தொடருந்து திட்டம் MRTS என்றால் என்ன? பறக்கும் தொடருந்து திட்டம். பறக்கும் தொடருந்துன்னா இங்கே ரயில், பறக்கும் ரயில் திட்டம். இது எங்கே நடைபெற்று வருதுன்னா சென்னையில். சென்னையில் பறக்கும் தொடருந்து ரயில் திட்டம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் பறக்கும் ரயில் திட்டம் எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. பறக்கும் ரயில் என்பது நிலத்திலிருந்து உயரே கட்டப்பட்ட பாலத்தின் மேல் செல்லும் புறநகர் தொடருந்து ரயில் சேவையை குறிக்கும். இது அதாவது முக்கிய இடங்கள் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு, சென்னை கோயம்பேட்டில் இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு மேலே ஒரு ரயில் பாலம் போகும். அப்போ புறநகர், அந்த சென்னைக்கு வெளியில் இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளை மேம்பாலத்திலே, உயரமான மேம்பாலத்திலே சென்று என்ன பண்ணும், இந்த வேளச்சேரி போன்ற பகுதிகளுக்கு, தொலைவான வெளிப்புற புறநகர் பகுதிகளுக்கு இந்த ரயில் சேவையை இணைக்கக்கூடியது தான் இந்த பறக்கும் ரயில் திட்டம். இதன் உரிமையாளர் பார்த்தீங்கன்னா தென்னக ரயில்வே. இந்தியாவில் நிறைய ரயில்வே மண்டலம் இருக்குது. தென்னக ரயில்வே, கிழக்கு ரயில்வே, மேற்கு ரயில்வே மண்டலம், வடக்கு ரயில்வே, நிறைய ரயில்வே மண்டலங்கள் இருக்குது. அதில் தென்னக ரயில்வே மண்டலம் தான் இந்த பறக்கும் ரயில் திட்டத்தினுடைய உரிமையாளர். இப்போ பறக்கும் தொடருந்து திட்டம் என்றால் என்ன அப்படின்னா, பறக்கும் தொடருந்து திட்டம் சென்னையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. பறக்கும் ரயில் திட்டம் என்பது நிலத்திலிருந்து உயரே கட்டப்பட்ட பாலத்தின் மேல் செல்லும் புறநகர் தொடருந்து ரயில் சேவையை குறிக்கும். இதன் உரிமையாளர் தென்னக ரயில்வே இந்தியா. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டின் விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களை பட்டியலிடுக. ஏர்போர்ட் அண்டு ஹார்பர்ஸ் கேட்குறாங்க. இங்கே விமான நிலையங்கள், முக்கியமான விமான நிலையம் எது அப்படின்னா சென்னை. நமக்கு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் சொல்லுவாங்க சென்னை. அப்புறம் கோயம்புத்தூர், அப்புறம் மதுரை, திருச்சிராப்பள்ளி, தூத்துக்குடி, சேலம். இதெல்லாமே வந்து என்னதுங்க விமான நிலையங்கள். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான விமான நிலையங்கள் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, தூத்துக்குடி, சேலம். அதுக்கு அடுத்தபடியாக துறைமுகங்கள். தமிழ்நாட்டில் 3 பெரிய துறைமுகங்கள் இருக்குது. ஒன்று சென்னை, 2 எண்ணூர், தூத்துக்குடி. இது மூன்றும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு துறைமுகங்கள். அதுக்கப்புறம் சிறிய அளவில் இருக்கக்கூடிய துறைமுகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் துறைமுகம், கடலூர் துறைமுகம், நாகப்பட்டினம், குளச்சல், கன்னியாகுமரி. இதெல்லாம் சிறிய துறைமுகங்கள். இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, தூத்துக்குடி, சேலம். தமிழ்நாட்டில் உள்ள துறைமுகங்கள் சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி, பாம்பன், கடலூர், நாகப்பட்டினம், குளச்சல், கன்னியாகுமரி. சரிங்களா? சரி மாணவர்களே, இது வரைக்கும் கேட்டீங்க. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் தொடர்ந்து சொல்லக்கூடியதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் நீங்கள் அழுத்துனீங்கன்னா தொடர்ந்து இப்போ அப்லோட் செய்யக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.